இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த ஞாயிற்றுக்கிழமைதான் இந்த திருவருகை காலத்தின் இறுதி ஞாயிறு அல்லது உச்ச ஞாயிறு என்று கூறலாம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து திருவரு திரு வழிபாட்டு காலத்தின் புதிய ஆண்டில் நாம் காலடி எடுத்து வைக்க இருக்கின்றோம். இந்த திருவிழாவை கொண்டாடுகின்ற உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியாய் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். சில சமயங்களில் சிலர் சிலரை குறித்து இவ்வாறு சொல்வார்கள், இவர்தான் எங்களுடைய நாட்டின் நிரந்தரமான தலைவர், இவர்தான் எங்கள் நாட்டின் அசைக்க முடியாத தலைவர் என்று அவர்கள் கூறுவதை நாம் கேட்டிருக்கலாம். இது சாத்தியமா என்ற ஒரு கேள்வி எழுவது இயல்புதானே. அவருடைய வாழ்நாள் முடிந்துவிட்டால் அவ்வளவுதான். யாரும் இந்த உலகில் நிரந்தரமாக அரசாள முடியாது என்ற உண்மையை நம்மில் பலரும் மறந்து விடுகின்றோம். எத்தனையோ மன்னர்கள் ஆண்டார்கள், எத்தனையோ அரசர்கள் இந்த உலகத்திலே தோன்றினார்கள். ஆனால் அவர்களில் பலர் இந்த உலகம் முழுவதையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். இந்த உலகின் முடிசூடா மன்னனாக வலம் வர வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் என்ன ஆனது? ஒரு சில நாடுகளை மட்டுமே அவர்களால் பிடிக்க முடிந்ததே தவிர உலகம் முழுவதையும் வென்று அரசாள முடியவில்லை என்பதுதான் உண்மை. ஒரு அரசன் என்றால் அவனுக்கு ஒரு எல்லைகள் கொண்ட நாடு வேண்டும். அதனை பராமரிக்க, நாட்டு மக்களை பாதுகாக்க படைகள் வேண்டும், படை வீரர்கள் வேண்டும், போராடுவதற்கு ஏற்ற தளவாடங்கள் வேண்டும். இவைகள் இல்லாமல் ஒரு நாட்டின் அரசனாக ஒருவரால் இருக்க முடியாது. இவைகள் இல்லை என்பதை தெரிந்தாலோ அல்லது பலவீனமாக இருக்கிறது என்று தெரிந்தாலோ எதிரி நாட்டு மன்னன் தன் படையினை கொண்டு வந்து இந்த நாட்டை கைப்பற்றி விடுவான். ஒரு அரசன் என்பவன் தன் நாட்டு மக்களை தெரிந்தவனாக, மக்களின் தேவைகளை புரிந்தவனாக, அவர்களை நன்கு அறிந்தவனாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சிறந்த ஆட்சியை அந்த மக்களுக்காக கொடுக்க முடியும். இல்லை என்றால் ஒருவரால் சிறந்த ஆட்சியை கொடுக்க முடியாது. அப்படி மக்களின் மனதில் இடம் பிடித்தால் அந்த மக்களும் அந்த மன்னனுக்காக எதையும் இழக்க, ஏன் தங்கள் உயிரையும் கூட கொடுக்க முன் வருவார்கள். அப்படிப்பட்ட மன்னனாக வலம் வர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் வாழும் இந்த உலகத்தில் பல நாடுகளை ஆளுகின்றவர்கள் ஒரு சர்வாதிகார போக்கை கடைபிடிப்பதை நாம் பார்க்கலாம். என்னை யாரும் அசைக்க முடியாது, நான் தான் இங்கே நிரந்தரமான தலைவனாக இருப்பேன் என்று சொல்லி அவ்வாறு வருவதற்காக பல தவறான வழிமுறைகளை மேற்கொள்வதையும் இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். மக்களுக்கு சேவை செய்வதற்கு பதிலாக மக்களை அடக்கி வாழ ஒரு அதிகாரத்திமிரோடு வாழ நினைக்கின்ற தலைவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் வாழும் காலகட்டத்திலும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எங்கே அன்பாட்சி இல்லாமல், மக்களாட்சி இல்லாமல் சர்வாதிகார ஆட்சி, அதாவது மக்கள் நலனுக்கு எதிரான ஆட்சி நடக்கின்றதோ அந்த ஆட்சி விரைவாகவே கவிழ்ந்துவிடும், மக்கள் அதனை கவிழ்த்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. நம்மை சுற்றியுள்ள நாடுகளில் கூட ரீசெண்டாக சில தலைவர்கள் கீழே இறக்கப்பட்டார்கள், மக்கள் கிளர்ந்து போராடியதை நாம் பார்க்கலாம். நாம் மேலே சொன்ன அனைத்து பண்புகளையும் கொண்டு ஆட்சி செய்த ஒருத்தர் தான் நம் அரசர் இயேசு கிறிஸ்து அரசர். இந்த உலகத்தின் நிரந்தரமான அரசர், முடிசூடா மன்னன், பல கோடி மக்களின் உள்ள அரியணையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிரந்தர அரசரை விட இவ்வுலகத்தில் வேறு எவரும் கிடையாது என்பதுதான் உண்மை. இந்த நிரந்தர அரசரின் எல்லைகள் என்பது பரந்து விரிந்த உலகமே அவருடைய எல்லை. அனைத்து நாடுகளுமே அவரின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. நாம் நினைக்கலாம் சில நாடுகளில் கிறிஸ்தவர்கள் இல்லையே என்று. ஆனால் நம் அரசர் குறிப்பாக மக்கள் மதத்தினருக்கு மட்டுமல்ல, நம்முடைய அரசர் மாறாக அனைத்து மக்களுக்குமே அவர் அரசராக இருக்கிறார். இதனைத்தான் திருவெளிப்பாட்டு நூலிலே இவ்வாறு பார்க்கிறோம். எல்லா நாடுகளையும் இருப்பு கோல் கொண்டு நடத்தவிருந்த ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடத்திற்கு பறித்துச் செல்லப்பட்டது என்று பார்க்கிறோம். ஆக அனைத்து நாடுகளையும் ஆளுகின்ற ஒரு அரசன்தான் நம் கிறிஸ்து அரசன். இந்த அரசனிடம் படைகள் இல்லை, பயிற்சி பெற்ற படை வீரர்கள் இல்லை, இராணுவ தளவாடங்கள் இல்லை, அழித்து ஒழிக்கக்கூடிய அணுகுண்டுகள் இல்லை. ஆனால் படிக்காத பாமர சீடர்களை வைத்தே தனது இறை அரசை கட்டி எழுப்பினார். அகில உலக உலகமெங்கும் கட்டி எழுப்பினார் என்பதை பா நாம் பார்க்கலாம். அப்பேற்பட்டவர்களில் சிலர் கோழைகளாக இருந்தாலும் பலர் அவருக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க தயங்கவில்லை. இறையரசை கட்டி எழுப்பி நிலையான அரசராம் இயேசுவுக்கு பிரமாணிக்கமாக இருந்தார்களே ஒழிய மண்ணுலக மன்னர்களுக்கல்ல. அவர்களில் ஒருவர் புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கின்றாரே நம்முடைய மாநிலத்திலிருந்து, புனித தேவசகாயம். உயர் ஜாதி இந்து குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் முழு மனதோடு கிறிஸ்துவை தன் அரசராக ஏற்றுக்கொண்டதால் உயர் சாதி இந்துக்கள் கிறிஸ்தவத்தை தழுவக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டி மீண்டும் தாய் மதத்திற்கே திரும்பி வரும்படி வற்புறுத்தப்பட்டார். இவரோ, நான் முழு மனதோடு இயேசுவை என் அரசராக என் தலைவராக ஏற்றுக்கொண்டேன், அவரே என் இறைவன், அவரே என் ஆண்டவர், அவரே என் அரசர் என்று கூறியதை கேட்டு இச்செய்தியை மன்னனான மார்த்தாண்டவர்மா காதுக்கு போக அவரும் இவரை மீண்டும் திரும்ப வேண்டும், இல்லையென்றால் பின் விளைவுகளை பின் விளைவுகள் விபரீதமாக இருக்கும் என்று சொன்னார். அவரோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு அரசன் இயேசுவே, அவருக்கு நான் பிரமாணிக்கமாக இருப்பேன் என்று கூறினார். மன்னரின் கட்டளையை மீறியது அரச துரோகம் என்று கருதிய மன்னன் அவருக்கு மரண தண்டனை விதித்தார். இது மற்றவர்களுக்கு பாடமாக அமைய வேண்டும் என்று கருதி எருமை மாடு மீது அமர்த்தி அவர் உடம்பெல்லாம் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவரின் கைகளை பின்புறமாக கட்டி எருக்கம்பூ மாலை அணிவித்து ஊர் ஊராக அழைத்துச் சென்று இறுதியில் சுட்டுக் கொன்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்று கூட தாய் மதத்திற்கு திரும்ப வேண்டும், தாய் மதத்திற்கு திரும்ப வேண்டும் என்று ஒரு சில பகுதிகளில் சில தீவிரவாதிகளைப் போல சில சிலர் நடந்து கொள்வதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர் நினைத்திருந்தால் மன்னனின் வார்த்தைக்கு பயந்து மீண்டும் திரும்பி இருக்கலாம். ஆனால் அவர் இயேசுவை தன் தலைவராக, தன் அரசராக ஏற்றுக்கொண்டதால், கிறிஸ்து அரசருக்கு பிரமாணிக்கமாய் இருந்ததால் தன் உயிரையே விரும்பி கையளித்தார். அவரை நம்முடைய திரு அவையானது புனிதராக அறிவித்தது. சங்கீதக்காரன் கூறுவது போல நூத்தி பதினெட்டாவது சங்கீதம் எட்டு ஒன்பதிலே, மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம், உயர் குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம் என்ற இறை வார்த்தையை நம்முடைய புனிதர் நம்பினார். அதன் விளைவுதான் தன் உயிரை கொடுத்தார். மத்தேயு நற்செய்தியிலே பார்க்கலாம், ஆன்மாவை கொல்ல எல்லா இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம், ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் கொல்ல அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள் என்கிறார். இதனை பின்பற்றியதால் தான் இன்று நாம் திருச்சபையில் இவரைப் போல பல மறைசாட்சிகளை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். இயேசுவை அரசர் என்று சொல்லுகின்றோமே, எதன் அடிப்படையிலே நாம் இவ்வாறு சொல்லுகிறோம்? விவிலியத்திலே சான்றுகள் உண்டா என்று பலர் சிலர் கேட்கலாம். இதோ சில உதாரணங்களை நாம் பார்ப்போம். பழைய ஏற்பாட்டிலே மீட்பரின் வருகையை முன்னறிவித்த இறைவாக்கினர்கள் பலர் அவரை அரசராகவே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். புதிய ஏற்பாட்டிலே பல உதாரணங்களை நாம் பார்க்கலாம். மங்கள வார்த்தை அறிவிக்கப்பட்ட போது லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம், தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார் என்றும் அவரது அரசுக்கு முடிவே இராது என்றும் இயேசுவை கிறிஸ்து அரசராக அழைப்பதை நாம் பார்க்கலாம். இறையரசு என்ற வார்த்தை விவிலியத்திலே நூத்தி இருபத்தி ரெண்டு முறை வருகிறது என்றும் அதில் தொண்ணூறு முறை இயேசுவே இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார் என்றும் அறிஞர்கள் கூறுகின்றார்கள்.
இரண்டாவதாக, மூன்று ஞானிகள் இயேசுவை, குழந்தை இயேசுவை தேடி வந்தபோது அவர்கள் கேட்டது என்ன? யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே என்றுதான் தேடி வருகின்றார்கள். மூன்றாவதாக, குருத்தோலை ஏந்தி இயேசுவை அழைத்து கொண்டு வந்தபோது மக்கள் வழியில் பாடிய பாடல் என்ன தெரியுமா? ஆண்டவர் பெயரால் அரசராக வருகிறவர் போற்றப் பெறுக என்பதைத்தான் லூக்கா நற்செய்தியாளர் கூறுகின்றார். நான்காவதாக, விசாரணையின் போது பிலாத்து கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீ யூதர்களின் அரசனா என்று கேட்கிறார். அதற்கு இயேசு, அரசன் என்று நீர் சொல்லுகின்றீர் என்று கூறுவதை நாம் யோவான் நற்செய்தியிலே பார்க்கலாம். ஐந்தாவதாக, இயேசுவை அறைந்த சிலுவையில் வைக்கப்பட்ட வாசகம் சொல்வது என்ன? நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் என்றுதான் எழுதி வைத்தான் பிலாத்து. இதனை யோவான் நற்செய்தியாளர் கூறுகிறார். ஆறாவதாக, வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார் என்கிறார் மத்தேயு நற்செய்தியாளர். ஆக இவ்வாசகங்கள் அனைத்தும் இயேசு அரசர் என்பதற்கான ஆதாரங்களாக விவிலியத்திலே பார்க்கிறோம். இவரின் ஆட்சி என்பது இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்று கூறுகின்றார். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி, அதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி கொடுக்கின்றனர் என்கிறார் ஆண்டவர் இயேசு. இவ்வுலக மன்னர்கள் எப்படி ஆளுகின்றார்கள் என்பதை உணர்ந்த இயேசு இவ்வாறு கூறுகின்றார். உண்மையின் வழியில் வாழாமல் பொய்மையின் வழியில் வாழுகின்றார் வாழுகின்றார்கள். பொய்மையின் வழியில் வாழுகின்றவர்களால் இறையரசை கொண்டு வர முடியாது என்பதை தெளிவாகவே அவர் கூறுகின்றார். இன்றைய முதல் வாசகம், பாபிலோனிய அடிமைத்தனத்தில் துன்பப்பட்டு கொண்டு தங்கள் நம்பிக்கையை இழந்து கொண்டிருந்த மக்களின் நம்பிக்கையை தூக்கி நிறுத்த இறைவன் இறைவாக்கினர் தானியேல் மூலமாக கொடுக்கின்ற செய்திதான் இன்றைய முதல் வாசகம். இறைவாக்கினர் தானியேல் தான் கண்ட கனவின் மூலமாக மணுமகன் மகிமையோடு மேகத்தின் மத்தியில் இருந்து இறங்கி அரியணையில் அமர்வார். அவர் எல்லா மக்களையும் அன்புடன் அரசாழ்வார். அவரின் அரசு என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி இயேசுவின் வருகையை முன்னறிவிப்பதை நாம் பார்க்கலாம். இந்த இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் அவரே, முக்காலத்திற்கும் நிலையாக இருக்கின்றவர் இந்த கிறிஸ்துவே. இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர், மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர். இவர் உலகம் உருவான நாள் முதல் உலகம் முடியும் வரை இருக்கின்றவர் என்ற செய்தியினைத்தான் இரண்டாவது வாசகம் நமக்கு இன்றைய நாளில் கொடுக்கின்றது.
அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்து அரசர் பெருவிழாவினை கொண்டாடும் நாளில் நாம் அந்த கிறிஸ்து அரசரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? முதலாவது, நாம் இயேசுவை அரசராக ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற வேளையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் விசுவாசத்தை இழந்து விடாமல் அவருக்கு மாத்திரமே பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும். நாம் இயேசுவின் அரசாட்சியின் கீழ் இருப்பதால் அவரின் அடிச்சுவற்றை பின்பற்றி நடக்க வேண்டும். இறைவன் நம்மை முழுமையாக ஆள அனுமதிக்க வேண்டும். நமது வாழ்க்கையின் ஒரு சில பகுதிகளை மட்டும் ஆள்வதற்கு அனுமதி அல்ல, முழு வாழ்க்கையையும் அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து அவரை அரசராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களையும் சவால்களையும் சமாளிக்க இயேசுவைப் போல கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாவது, நம்மை ஆளும் அதிகாரத்தை நாம் இயேசுவிடம் கொடுத்து விட வேண்டும். இப்போது இன்று செல்போன் பயன்படுத்தாத மக்கள் யாருமே கிடையாது. புதிதாக ஒரு செல்போன் வாங்குகிறோம் என்று சொன்னால் அதில் சில அப்ளிகேஷன்ஸ் நாம் டவுன்லோடு செய்ய வேண்டும், அதை தரவிறக்கம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அது செயல்படும். அவ்வாறு நாம் ஒரு ஆப் டவுன்லோடு செய்கின்ற பொழுது முதலில் கேட்கின்ற கேள்வி, இந்த நிபந்தனைகளுக்கு நீ கட்டுப்பட்டால் மாத்திரமே இது செயல்படும், ஏற்றுக்கொள்ளுகிறீரா இல்லையா என்று கேட்கும். ஆம், ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால்தான் அது அதற்கு மேல் உங்களுக்கு திறக்கும். இல்லையென்றால் அந்த ஆப் செயல்படாது என்பதுதான் உண்மை. ஒரு சாதாரண மொபைலில் பயன்படுத்துகின்ற ஒரு அப்ளிகேஷனை திறப்பதற்கே நாம் முழுவதுமாக படித்து பார்க்காமல் அனுமதி கொடுக்கின்றோம். ஆனால் இயேசு நம்மை ஆள்வதற்கு நாம் முழுமையான அனுமதியை கொடுக்கின்றோமா என்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவது, இயேசுவின் அரசாட்சியில் வாழ விரும்புகின்ற நாம் அவரைப் போல சேவை மனப்பான்மை கொண்டவராக, பதவி என்பது பணி செய்வதற்கே அன்றி பணி பெறுவதற்கல்ல என்பதை உணர்ந்து நாம் பிறருக்கு சேவை செய்கின்ற தலைவர்களாக, அரசர்களாக, ஆளுகின்றவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும். சுயநலத்தை தூக்கி குப்பையிலே போட்டுவிட்டு பிறருக்காக வாழுகின்றவர்களாக, தனக்கு ஓட்டு போட்டவர்களுக்கும் ஓட்டு போடாதவர்களுக்கும் சமமாக சேவை செய்கின்ற ஒரு தலைவராக யார் ஒருவர் உருவாகின்றாரோ அவர் உண்மையிலேயே கிறிஸ்துவின் வழியை பின்பற்றுகின்ற அரசராக உயர்வார் என்பதுதான் உண்மை. நான்காவது, கிறிஸ்துவின் அரசாட்சியில் இருக்க விரும்புகின்ற நாம் அந்த அரசுக்குரிய சட்ட திட்டங்களை நாம் மதிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். தன் குடிமக்களிடம் கிறிஸ்து அரசர் எதிர்பார்க்கின்ற ஒரே கட்டளை இதுதான்: நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவர் பிறரை அன்பு செய்யுங்கள் என்பதே. உண்மையான கிறிஸ்துவின் அரசாட்சியின் கீழ் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த அன்பு என்ற இந்த மூன்றெழுத்து மந்திரத்தை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து அதை பிறருடைய வாழ்க்கையில் கொடுத்து வாழ்ந்து காட்டுகின்ற பொழுது நம்முடைய உள்ளத்தில் மட்டும் அன்பாட்சி நிறுவப்பட போவது கிடையாது. மாறாக நாம் வாழும் இந்த மண்ணகம் முழுவதும் கூட அதே அன்பின் ஆட்சியால் நாம் ஆட்கொள்ளப்படுவோம் என்பதைத்தான் இந்த விழா நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்துவின் ராஜ்யத்தில், கிறிஸ்துவின் அரசில் அவருடைய அன்புக்குரிய பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது நம்மை அன்பு செய்யவும் பிறரை அன்பு செய்யவும் வேண்டும் என்பதே. சுயநலத்தை தூக்கி எறிந்துவிட்டு பிற நலம் பேணுகின்ற மக்களாக நாம் மாற வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது நாமும் அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளே, அவருடைய அரசின் பிள்ளைகளே. கிறிஸ்து அரசர் வாழ்க! கிறிஸ்து கொண்டு வந்த ராஜ்யம் நம் மத்தியில் இன்னும் சிறப்பாக வாழட்டும் என்ற செய்தியோடு அன்பிற்குரியவர்களே, இந்த கடந்த திருவழிபாட்டு காலம் முழுவதுமாக என்னுடைய மறையுரையை கேட்டிருக்கிறீர்கள். இனி வருகின்ற காலங்களிலும் இறைவன் கொடுக்கின்ற சிந்தனையை உள்வாங்கி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய சேனலை தொடர்ந்து ஆதரியுங்கள். உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதனை பகிர்ந்து இதனுடைய வளர்ச்சியில் துணை புரிய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் உங்கள் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஒவ்வொரு திருப்பலியிலும் நான் மன்றாடி கொண்டிருக்கிறேன். எனக்காக, என் உடல் சுகத்திற்காக, என் நற்செய்தி பணிக்காக தொடர்ந்து ஜெபிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். May God bless you.